இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதுன்னு பாத்தே மாமன் கையை உரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு உன் அழகுக்கு ஏற்ற சைஸ்ஸு நான் வாங்கிட்டார் என்போலுசே மாம கையை உரசு அது உனக்கு எனக்கும் சொகுசு உன் அழகுக்கு ஏற்ற சைஸ்ஸு நான் வாங்கிட்டார் என்போலுசே வைக்காத ஐயா ஐஸ் ரொம்ப துடிக்குது என் மனசு என்ன சொல்லி என்ன பண்ணிறிய நைசே ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னோ சொல்லி என்ன பண்ணிறிய நைசு ஏ சொ தங்கோ தான் ஏ சொத்து சொகோனி தான் கட்டாயமா கல்யாணம்னா பண்ணிக்கிறவமா ஏன் சொக்க தங்கோ தான் ஏ சொத்து சொகணி